குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லுகிறான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. நீங்கள் எங்கே இருந்தாலும் மரணம் உங்களை அடைந்தே தீரும். நீங்கள் உறுதி வாய்ந்த முறையில் கட்டப்பட்டிருக்கிற கோட்டைக்குள் குடியிருந்தாலும் சரி, மரணம் உங்களிடத்திலே வந்தே தீரும் என்று சொல்லுகிறது திருக்குர்ஆன். மரணம் யார் யாருக்கோ எப்படி எப்படியோ வருகிறது. சமீப காலங்களில் திடீர் மரணங்கள், விபத்து மரணங்கள், நிலநடுக்க மரணங்கள், பூகம்ப மரணங்கள், சுனாமி மரணங்கள், பல்வேறு நோய்களின் மரணங்கள் எல்லாமே பெருகி வரக்கூடிய ஒரு சூழலில் நாம் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். அதுவும் குறிப்பாக இந்தியாவை உலுக்கி இருக்கிற ஒரு நிகழ்வு, ஏர் இந்தியா விமானம் 242 பயணிகளோடு விழுந்து நொறுங்கி தீப்பிடித்து உள்ளே அத்துணை பெயரும் ஒருவரை தவிர உடல் கருகிய வண்ணம் அவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள் என்பது இந்தியாவை மட்டுமல்ல உலகத்தையே உலுக்கி இருக்கிற மாபெரும் ஒரு செயல்.